தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் தேவேந்திரர் பிசியோதெரபி கல்லூரி மற்றும் ஆல்மைட்டி செவிலியர் கல்லூரி சார்பாக சமத்துவ பொங்கல் மற்றும் பசுமை பொங்கல் சிறப்பாக நடைபெற்றது.
வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
மேடம், அப்படிங்க பாருங்க, பாருங்க. மேடம், அப்படிங்க பாருங்க, ரைட்டாங்க பாருங்க. சார், அங்க பாருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இப்ப தேவேந்திர காலேஜ் ஆஃப் திருநெல் பிசியோதெரபி திருநெல்வேலியில இருந்து பேசிட்டு இருக்கோம். இங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து பவானி ஆறு அப்படிங்கிற டீம்ல இருந்து பொங்கல் நாங்க செலிப்ரேட் பண்றோம். இங்க என்னன்னா விவசாயிகளை வந்து நம்ம பெருமைப்படுத்துற விதமா அவங்களுக்கான பொங்கல் பரிசுகள், அவங்கள ரெப்ரசன்டேட் பண்ற மாதிரி சின்ன சின்ன கைவினை பொருட்கள், தஞ்சாவூரின் பெருமை, தமிழ்நாட்டின் சிறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இங்க நாங்க வந்து செஞ்சு வச்சிருக்கோம். நன்றி.
என் பேரு கார்த்திகா. நான் வந்து அல்மேட்டி கல்லூரி அல்மேட்டி செவிலியர் கல்லூரியில படிச்சு வருகிறேன். நாங்க வந்து இந்த ஆண்டு பொங்கல் விழா கொண்டாடுறோம். எங்க எங்க ஊர் எங்க கிராமம்னு ஒரு கிராமம் இருக்கு. எங்க கிராமத்து பேரு தென்பண்ணை. நாங்க இது என்ன கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்கோம்னா, கிராமம் அண்ட் சிட்டி, கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்கும், சிட்டி வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுதான் எங்களோட கான்செப்ட்.
இரண்டாம் அணி.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சீர்பெற்று திருமேனி வாழும் சீமைதனில், திருநெல்வேலி சீமைதனில் போர்கண்டு பொன்முக வாங்கும் தென்பண்ணை சீமையில் வாழ்கின்ற என் கல்லூரி மாணவர்கள் இன்று பொங்கல் விழா கொண்டாட வந்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக தாமிரபரணி அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அனைவருக்கும் எங்கள் பொங்கல் விழாவின் கான்செப்ட் என்னன்னா, நாட்டுப்புறத்துக்கும் சிட்டி வாழ்க்கைக்கும் பொங்கல் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தமிழக வேந்தர் பொங்கல் விழா நடைபெறும் இடத்தை பார்வையிட்டுக்
நியூஸ்ல இருக்கேன் ஐயா, நான் கூப்பிட்றேன் ஐயா. நான் கூப்பிட்றேன் ஐயா, நியூஸ்ல இருக்கேன் ஐயா.
பொங்கல் விழாவின் முதல் நிகழ்வாக குத்து விளக்கு ஏற்றப்படுகிறது.
ஏன்யா இப்படி அடிச்சுட்டே இருக்கீங்க?
தமிழ் மரபின் பண்பாட்டு அடையாளமான குத்து விளக்கு ஏற்றப்படுகிறது.
மாணவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதற்கெல்லாம் முதன்மையாக இருந்து வழிநடத்துகின்ற நம்முடைய முதல்வர்கள், கல்லூரி முதல்வர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்தையும் புத்தாண்டு வாழ்த்தையும் சமர்ப்பிக்கிறேன். இந்த கல்லூரிய நிர்வாகத்துடைய திறமையாக நம்முடைய அட்வொகேட் என்று சொன்னால் அதைவிட பொருத்தமாக நிர்வாக திறமை வாய்ந்தவர்கள் தான் மதிப்பிற்குரிய பெசுலா பாண்டியன் அவர்கள். இந்த கல்லூரியை நிர்வகித்த பொழுது கூட நான் அடிக்கடி இந்த பகுதியிலே வருவது கிடையாது. ஏனென்று சொன்னால் என்னுடைய பழு வேறு, அவருடைய பழு வேறு. அவர்கள் எத்தனை பழு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த கல்லூரியை நிர்வகிக்கின்ற திறமை அவர்களிடம் இருக்க போய்தான் அதை நான் முழுமையாக ஒப்படைத்துவிட்டு நான் பல இடங்களிலே மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்தினையும் புத்தாண்டு வாழ்த்தினையும் சமர்ப்பிக்கிறேன்.
வணக்கம், நான் திரைப்பட நடிகர் சண்முகராஜா. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ஆஹ் ஆஹ் சீரும் சிறப்புமா வந்து இங்கே நான் இப்போ இதுக்கு வந்திருக்கேன். தேவேந்திரர் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளைக்காக பொங்கல் விழா நிகழ்வுக்கு தான் வந்திருக்கேன். இதை சார்பாக வச்சு ஆஹ் தமிழக மக்கள், உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆஹ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Okay sir.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ எல்லா எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழில் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படின்னா பொங்கல் ஃபங்க்ஷன் சொல்லுவோம் எல்லாருமே. ஸோ வந்து பிளட்டு ஒன்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு மற்ற எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ எல்லாருக்கும் ஒரே பிளட்டு. ஸோ நம்ம எல்லாம் மனிதர்கள். அது அதை நான் பேஸ் பண்ணி தான் போவேன். இந்த தமிழர் பொங்கலை வந்து எல்லாரும் கொண்டாடணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பொங்கல் வச்சீங்கன்னா உங்கள் பக்கத்து வீட்டில், உங்களோட ஆப்போசிட் வீட்டில் யார் யார் இருக்காங்க, ஸோ இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு இல்லாமல், ஸோ இந்த தைத்திருநாள் பொங்கலை வந்து எல்லாரும் இனிமையாக கொண்டாடணும். இந்த நாள்ல இருந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பொங்கல் பொங்கட்டும், அன்பும் பொங்கட்டும். வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல கலாச்சாரத்தோட பொங்கல் நடக்குதா சார்? நீங்க பாக்குறீங்களா?
கலாச்சாரமா பொங்கல் கொண்டாடுறாங்களா சார்?
இது நம்ம கலாச்சாரத்தை எப்போ யாரும் முந்தி மாதிரி இல்லை. இப்போ எல்லாருமே கலாச்சாரத்தை பின்பற்றதான் செய்கிறோம். வீட்டில் பொங்கல்ல வந்து அந்த பால் பொங்கலைனாலே நம்ம தூங்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இன்னும் அந்த கல்ச்சர்ஸ் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கு. எ- எத்தனை ஆயிரம் போகாது. இது நம்மளோட ஆஹ், ஆண்டாண்டு காலமாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரம் பொங்கல் அப்படிங்கிறது. அது எல்லாரும் கொண்டாடுவோம்.
சரி.
பொங்கலுக்கு.